ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி உருளைக்கிழங்கை வச்சு சூப்பரான ஸ்நாக்ஸ் ஒன்று செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போக முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ்லாம் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் கால் கிலோ உருளைக்கிழங்கை வேக வச்சு தோலை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் சூடாக இருக்கிறதுனால நான் ஒரு மேசர் வச்சு நல்லா மசிச்சு எடுத்துக்கிறேன். கட்டி எதுவும் இல்லாமல் நல்லா ஸ்மூத்தாக நல்லா மேஷ் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா மசிச்சாச்சு. மசாலா பொருட்களை சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூனோட கொஞ்சம் கம்மியாக மஞ்சத்தூள், கால் ஸ்பூன் சாட் மசாலா, கால் ஸ்பூன் கரம் மசாலா, கால் ஸ்பூன் காயத்தூள், கால் ஸ்பூனோட கொஞ்சம் கம்மி தான் காயத்தூள், கால் ஸ்பூனோட கொஞ்சம் கம்மியாக மிளகுத்தூள், கால் ஸ்பூன் சீரகத்தூள், அரை ஸ்பூன் சில்லி ஃப்ளெக்ஸ், அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இதுக்கு தேவையான அளவு உப்பு, மூணு ஸ்பூன் கடலை மாவு, மூணு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு. இது கொஞ்சமாக கொத்தமல்லி இலை போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு தண்ணி எதுவும் சேர்க்காம நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். கையில் ஒட்டாமல் வர்றதுக்காக ஒரு ஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துப்போம். இந்த எண்ணெயை சேர்த்து நல்லா பிசைஞ்சிப்போம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதை ரெண்டு பாதியாக பிரித்து எடுத்துக்கலாம். இப்போ இதை உருட்டியாச்சு. இப்போ கீழே கொஞ்சம் எண்ணெய் தடவிக்கலாம் இந்த பிளேட்டில். இப்போ தேய்ச்சி எடுத்துக்கலாம். ஒட்டுற மாதிரி கையில் இருந்துச்சுன்னா அன்றைக்கி கொஞ்சம் எண்ணெய் தேய்ச்சிக்கிடுங்க. இந்த அளவுக்கு தேய்ச்சாச்சு. இந்த அளவு கணம் இருக்கணும். ரொம்ப மெலிசாக தேய்ச்சாலும் நல்லா இருக்காது. இப்போ இந்த மாதிரி ஒரு அச்சை வச்சு இப்படி கட் பண்ணிப்போம். உங்கள்கிட்ட அந்த மோடு இல்லைன்னா சாதாரணமாக கட் சதுரமாவோ இல்லைன்னா வட்டமாவோ கட் பண்ணி எடுத்துக்கிடுங்க. இதே போல் நம்ம எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ கடாயில் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாகிட்டு இப்போ இதை பொரிச்சு எடுத்துக்கலாம். எண்ணெயை நல்லா சூடு பண்ணி போடுங்க. குறைவான ஹீட்டில் போட்டிங்கன்னா அன்றைக்கி பிரிஞ்சு பிரிஞ்சு வரும். போட்ட உடனே திருப்பி போடாதீங்க. இந்த மாதிரி வெந்து மேலே வரும். அப்போ நம்ம திருப்பி போட்டுக்கலாம். பின்பக்கமும் நல்லா வெந்து வரட்டு. இந்த அளவுக்கு நல்லா செவந்து பொரிஞ்சு வந்துட்டு இப்போ நம்ம எடுத்துருவோம். மீதி வெட்டி வச்சுருக்கிறதையும் இதே மாதிரி பொரிச்சிடலாம்.
இப்போ இதையும் நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். இதுவும் ஒரு பக்கம் வெந்துட்டு நம்ம திருப்பி போட்டுக்கலாம். வெந்த உடனே அப்படி மேலே வந்துடும். நம்ம இந்த மாதிரி ஹார்ட் ஷேப்பில் போட்டிருக்கிறதுனால குழந்தைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இதுவும் ரெண்டு பக்கம் நல்லா வெந்துட்டு இப்போ இதை எடுத்துருவோம். இப்போ இதே போல் எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ எல்லாத்தையுமே நம்ம செஞ்சு முடிச்சிட்டோம். இது ரொம்ப ஈஸியான ரெசிபி. பத்தே நிமிஷத்தில் நம்ம செஞ்சு முடிச்சிட்டோம். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். குழந்தைங்களும் இது ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் ஒரு ட்ரிப் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதே போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணும் நம்ம மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நம்ம சேனலில் ஸ்நாக்ஸ் ரெசிபி நிறைய போட்டிருக்கோம். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கும். மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள்.